Ayyanarthunai சீரியலில் பாண்டியனும் வானதியும் பல நாள் சண்டைக்கு அப்புறம் இப்போ தான் ஒன்று சேர்ந்துருக்காங்க. சேர்ந்தது மட்டும் இல்லாமல் வானதி பாண்டியன் மேலே உள்ள பாசத்தால் அவங்கள கட்டிப்பிடிச்சு அவங்க கன்னத்தில் முத்தம் கொடுக்குறாங்க. அதே நேரத்தில் சரியாக நம்ம சோழனுமே அந்த இடத்துல வர்றாங்க. என்னடா இது, இவங்களோட இம்சையாக போச்சு, இப்படி பப்ளிக் பிளேஸில் அதுவும் பட்ட பகலில் கடைக்குள்ளே இந்த மாதிரி பொண்ணை கட்டி பிடிச்சிக்கிட்டு இருக்கியே, நானாக இருக்க போய் சரியாக போச்சு, வேற கஸ்டமர் யாராவது வந்தால் என்ன ஆகுறது, நீ பார்க்குறதுக்கு எவ்வளோ அப்பாவியாக இருக்க, ஆனால் பண்ணுற வேலையை பார்த்தியா அப்படின்னு பாண்டியனை கலாய்க்கிறாங்க. இதை பாரு, என் வயித்தெரிச்சல்லாம் உன்னை சும்மா விடாது, ரெண்டு பேரும் தள்ளியே நிற்கணும், நான் பார்க்கும்போது எல்லாமே ரெண்டு பேத்துக்கும் 2 மீட்டர் கேப் இருக்கணும் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. இது மட்டும் இல்லாமல் அப்படியே நம்ம சேரன் சைட்டுக்கு போனால் அங்கேயும் சந்தையா தான் நம்ம சேரன் கிட்ட நல்லபடியாக பேசி சிரிச்சுக்கிட்டு இருக்கும்போது சேரனை ரசிச்சுக்கிட்டே அவங்க கன்னத்தில் முத்தம் கொடுக்குறாங்க. இதை பார்த்த சோழனுக்கு எங்கடா இது, நமக்குனே வருவாங்களா, அங்கே தான் அப்படி பண்ணுறாங்கன்னா இங்கேயும் என் நெஞ்சை துண்டாக்குதாங்களே அப்படின்னு சொல்லி சோழன் நிற்கிறது கூட தெரியாமல் எங்கள் சந்தையாதாவும் சேரனும் ஓடி பிடிச்சி விளையாடிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்த சோழன், அண்ணே நீயுமானே, நான் தான் ஒரு பொண்ணுக்கிட்ட பேசினாலோ இந்த மாதிரி ஏதாவது பண்ணாலோ என்னை பொறுக்கின்னு சொல்லுவேன், ஆனால் நீ பண்ணுற வேலையை பார்த்தியா, டேய் நான்லாம் அப்படி என்னடா பண்ணேன், ஆமாம் ஆமாம் அதான் பார்த்தேனே ரெண்டு பேரும் முத்தம் கொடுக்குறத அப்படின்னு சொல்லி நல்லா என்னை வெறுப்பேத்துங்க அப்படின்னு அங்கேயும் கத்தி விட்டுட்டு வராங்க. இதெல்லாம் யார்கிட்ட சொல்லி புலம்பன்னு தெரியாமல் நம்ம நிலாக்கு ஃபோன் பண்ணி அவங்கள வெளியில் வர சொல்லி இது உங்களுக்கு காஃபி பிரேக் தானேன்னு சொல்லி நம்ம நிலா கிட்ட பேசிக்கிட்டே இருக்கிற எல்லாத்தையுமே புலம்புறாங்க. பாண்டியன் கடைக்கு போனேன், அவன் என்னடானா இந்த மாதிரி முத்தம் கொடுத்துக்கிட்டு இருக்கான். அப்படியே நம்ம சேரன் என்னை போய் பார்த்துட்டு வரலான்னு அங்கே போனால் அங்கேயும் இதே தான். என்னது அங்கேயும் இதே தானா, அப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்க? ரெண்டு பேருமே கட்டிப்பிடிச்சி முத்தம் கொடுத்துட்டு இருந்தாங்க. நான் நம்ப மாட்டேன், சேரனன் அப்படியெல்லாம் பண்ணக்கூடிய ஆள் கிடையாது. ஆமாம் ஆமாம், இப்படி நம்பி தான் நானும் கண்ணார பார்த்துட்டு வந்து உட்காந்துருக்கேன், நீங்கள் உங்கள் அண்ணனை ரொம்ப நம்பாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அப்போ அதுக்கு தான் நீங்கள் இவ்வளோ சோகமாக இருந்தீங்களா? ஆமாங்க, என்ன பண்ணுறது, வாழ்க்கையே இப்படி வெறுப்பாக போகுது. எனக்கு அடுத்து இவங்கெல்லாம் லவ் பண்ணி இப்படி சந்தோஷமாக இருக்காங்களே, அதான் கொஞ்சம் வயித்தெரிச்சலாக இருக்குன்னு சொல்லி புலம்புறாங்க. அதுக்கு நம்ம நிலா சொல்கிறாங்க, ஆமாம் ஒரு பொண்ணையே லவ் பண்ணி அவங்க சந்தோஷமாக இருக்காங்க, நீங்கள் அதனால தான் இப்போ சந்தோஷமாக இல்லைன்னு குத்தி கட்டுறாங்க. இதை கேட்ட சொல்லணுமே, எங்க நான் கூட ஒரு பொண்ணை தான் ரொம்ப ரொம்ப சின்சியராக லவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், என்ன அந்த பொண்ணுக்கு தான் புரிய மாட்டேங்குது அப்படின்னு நிலாக்கு சொல்கிற மாதிரியே இப்படி நல்லா குத்தலாக சொல்கிறாங்க நம்ம சோழனும். இது நிலாவுக்கு புரியாமலாம் இல்லை. அதே மாதிரியே நைட்டு வீட்டுக்கு வரும்போது நிலா சோழன்கிட்ட, உங்களை நல்லா புரிஞ்சுக்கிட்டவங்களும் அதே மாதிரி உங்களோட ஆசைகளெல்லாம் நிறைவேற்றுற மாதிரியும் உங்களுக்கு சீக்கிரமாகவே ஒரு பொண்ணு கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இது வரைக்கும் நம்ம நிலா கிட்ட ஒரு எதிர்பார்ப்பு வச்சுருப்பாங்க நம்ம சோழன். அந்த எதிர்பார்ப்பு எல்லாத்தையும் சல்லி சல்லியாக நொறுக்கிட்டாங்க நிலா. என்னடா இவ இப்படி சொல்லிட்டு போறா அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் காலையில் எல்லாருமே பாண்டியன் கடத்திறப்பு விழாவுக்கு கிளம்பி போகிறாங்க. அங்கே பூஜையுமே தடபுடலாக நடந்து கடத்திறப்பு விழாக்கு எல்லாருமே வந்திருக்காங்க. அப்போ வானதிக்கிட்டையும் விஷயத்த சொன்னதுனால வானதியுமே மொத ஆளாக கிளம்பி வந்து அவங்களுமே கடையில் உள்ள எல்லா வேலையுமே இழுத்து போட்டு செய்கிறாங்க. ஏன்னா பாண்டியன், இது நம்மளோட கடை, இந்த கடையில் வர உழைப்பு முதற்கொண்டு நான் எல்லாமே உனக்காக தான் சேகரிக்கேன். அப்படி இருக்கும்போது நீயும் நானும் வேறாக முடியாது, நீயும் நானும் எப்போதுமே ஒன்று தான். என் குடும்பத்துக்கு நிகராக தான் நான் உன்னையும் பார்க்குறேன், அதை கொஞ்சம் புரிஞ்சுக்கோன்னு நிறைய பாண்டியன் சொல்லியிருப்பாங்க. அதிலிருந்து வானதி மனந்திருந்து இந்த மாதிரி நம்ம கடை தானே அப்படின்னு சொல்லி எல்லா வேலையுமே பார்க்குறாங்க. இதை பார்த்த பாண்டியனுக்கும் கண்ணன் ப்ரோக்கும் ரொம்பவே அதிசயமாக இருக்குது. நம்ம வானதியா இது இப்படி வேலைலாம் செய்கிறா அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அங்கே வந்த சேரன் சோழன் கூட, என்னம்மா இப்போவே நீ உரிமை எடுத்துக்கலாம்னு நினச்சிட்டியா அப்படின்னு சொல்லி வானதியை கலாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. இவ்வளோ நேரம் வானதி கிட்ட கண்ணன் ப்ரோ, பாண்டியன், அதுக்கப்புறம் சோழன், சேரன் இவங்க எல்லாருமே வானதி கிட்ட நல்லபடியாக சிரித்து பேசிட்டு தான் இருப்பாங்க. ஆனால் அந்த இடத்துல பல்லவனும் நிலாவும் சேர்ந்து வருவாங்க. அப்படி வந்த நிலா சேலை கட்டிட்டு வரதை பார்த்த சோழன், எங்க உங்களுக்கு இந்த சேலை ரொம்ப ரொம்ப அழகா இருக்குன்னு சொல்கிறாங்க. பாண்டியனுமே ஆமாங்க நிஜமாவே உங்களுக்கு இந்த ட்ரெஸ் ரொம்பவே அழகா இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் இது நம்ம வானதிக்கு சுத்தமாக பிடிக்கல. சேரனுமே நல்லா இருக்குப்பா வா அப்படின்னு சொல்லி உள்ளே கூப்பிடுறாங்க. ஆனால் வானதி இவ்வளோ நேரம் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் நிலா வந்ததுமே நிலாவை உட்கார வச்சு பாண்டியன் காஃபி எடுத்து கொடுக்குறாங்க. குடிச்சிட்டு பூஜைக்கான ஏற்பாடு நம்ம எல்லாமே செஞ்சாச்சு, நீங்கள் வந்து விளக்கேத்திருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவுமே வானதிக்கு சுத்தமாக பிடிக்கல. அது மட்டும் இல்லாமல் வானதி கிட்ட பேசிக்கிட்டு இருந்த எல்லாருமே இப்போ நிலாவை சுற்றி நின்று நிலா கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. பாண்டியன் கூட நிலா கிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்த வானதிக்கு ரொம்பவே கோபம் வருது. அது எப்படி இவங்க வந்த உடனே எல்லாரும் இவங்க பின்னாடியே போகிறாங்க, இந்த பாண்டி கூட என் கூட பேசவே மாட்டேங்கிறான், கடையை பற்றி சொல்கிறேன்னு சொல்லி அவங்க அண்ணி கூடயே பேசிக்கிட்டு இருக்கானே, அவங்க வர வரைக்கும் அவன் என் கூட தானே பேசிக்கிட்டு இருந்தான் அப்படின்னு சொல்லி தனியாக புலம்பிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்த கண்ணன் ப்ரோவும், ஆமாம் எதுக்கு நீ இப்போ குதிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
இல்லை கண்ணன் ப்ரோ, இங்கே பார்த்தீங்களா, நான் எவ்வளோ வேலை இன்னைக்கு பார்த்துக்கிட்டு இருந்தேன், அதெல்லாம் இவன் கொஞ்சமாவது கண்டுக்கிட்டானா? ஆனால் அவங்க அண்ணி வரவுமே அவங்க அண்ணி கூடயே போய் பேசிக்கிட்டு இருக்கான். என்னை கொஞ்சமாவது இவன் பார்க்கணும்ல, நான் யாருக்காக இங்கே வந்திருக்கேன், அவன் என் கூட தானே நிற்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்பவே கோவப்பட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே பாண்டி வானதியை கூப்பிடுறாங்க. வானதி உள்ளவா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அப்பாடா நம்மளை கூப்பிட்டுட்டான் அப்படின்னு நினச்சிட்டு வந்த வானதி கிட்ட இங்கே நில்லு சாமி கும்பிடுவோம் அப்படின்னு சொல்லி நிற்க சொல்லிட்டு நிலாவை விளக்கேற்ற சொல்கிறாங்க. அதே மாதிரி விளக்கேற்றி சாமி கும்பிட்டு முடிக்கவுமே அப்போது கடைக்கு என்ன பேர் வைக்கணும்னு நீங்கள் முடிவு பண்ணியிருக்கீங்கன்னு நிலா கேட்குறாங்க. உடனே நம்ம பாண்டி அந்த போர்டு எடுத்து காட்டுறாங்க. அதில் நிலா டூ வீலர் ஒர்க் ஷாப்புன்னு எழுதியிருக்குது. இதை பார்த்த நிலா, சேரன், சோழன், பல்லவன் எல்லாருக்குமே ரொம்பவே சந்தோஷம். நடேசன் கூட இது பரவாயில்ல, நம்ம பேர் வைக்கலாட்டியும் நம்ம வீட்டுக்கு வந்த மருமக பேர் தானே வச்சுருக்காங்க, அவள் வந்ததுக்கப்புறம் தான் வீடு வீடாகவே இருக்குன்னு சொல்லி பெருந்தன்மையாக விடுறாங்க. ஆனால் வானதிக்கு இந்த விஷயம் சுத்தமாக பிடிக்கல. வானதி மனசில் உள்ளதை டக்குன்னு வெளியில் சொல்கிற பொண்ணு. அதே மாதிரியே எல்லாரும் இருக்கும்போது, பாண்டி எனக்கு இந்த விஷயம் சுத்தமாக பிடிக்கல, உன்னோட அண்ணியோட பேரில் இந்த கடை இருக்கக்கூடாது, இந்த கடை நமக்காக தான், நம்ம ஃப்யூச்சருக்காக தான் நீ இருக்குன்னு சொன்ன, அப்படி இருக்கும்போது இந்த கடை இவங்க பேரில் இருந்தால் அது எப்படி நம்மளோட லைஃப் ஆகும்? எனக்கு இந்த கடைக்கு இந்த பேர் வேண்டாம், ஒன்று உங்கள் அப்பாவோட பேர் வை, இல்லை உன் குடும்பத்தில் உள்ள வேறு யாராவது பேரை வை, இப்படி உன் அண்ணியோட பேர் வச்சா அது என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி ரொம்பவே சண்டை போடுறாங்க. இந்த விஷயம் பாண்டியனை ரொம்பவே கோவப்படுத்துது. அதுவும் நிலா முன்னாடியே இதெல்லாம் பேசவுமே நம்ம பாண்டியன், வானதி வாயை மூடு வானதி அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. வானதியுமே ரொம்பவே பயந்து போகிறாங்க. சரி, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.